அனைத்து முயற்சிகளும் மாவட்ட நிர்வாகம் தேர்தல் ஆணையத்தின் அறிவுரைகளின்படி எடுத்துக்கொண்டு வருகிறது. அதில் மாடல் கோட் ஆஃப் கண்டக்டினுடைய ஸ்ட்ரிக்ட் இம்ப்ளிமெண்டேஷன் நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். அதே மாதிரி தேர்தலுக்காக செய்ய வேண்டிய அனைத்து ஏற்பாடுகள் நடந்துட்டு வருகிறது. முக்கியமாக நம்ம மாவட்டத்தில் இவிஎம்ஸ், பேலட் யூனிட்ஸ் அனைத்து வந்து வெரிஃபிகேஷன் இப்போ முடிச்சுட்டு கேண்டிடேட் செட்டும் முடிஞ்சிருக்கு. அனைத்து அரசியல் கட்சி பிரதிநிதிகளுக்கும் வேட்பாளர்களுடைய பிரதிநிதிகளுக்கும் அவங்களும் வந்து அவங்களுடைய பார்வையின் கீழே கூட இதை ஃபைனலைஸ் பண்ணிவிட்டு அனைவருக்கும் இப்போ இவிஎம்ஸ் ரெடி பண்ணி நாங்கள் தயார் நிலையில் வச்சுருக்கோம். இன்றைக்கு ஸ்பெஷல் ட்ரைனிங் கொடுத்து சில ப்ரெசிடிங் ஆஃபீஸருக்கு ஸ்பெஷல் ட்ரைனிங் கொடுத்து மறுபடியும் மறுபடியும் இந்த தேர்தல் பாரபட்சம் இல்லாமல் நேர்மையாக எப்படி நடந்து கொள்ளணும் என்ற நாங்கள் பயிற்சி கொடுத்துட்ருக்கோம். அதே போன்ற நம்ம 1950 C vigil, special WhatsApp number, district election control ரூமில் வரக்கூடிய ஃபோன்ஸ், இந்த அனைத்து வகையான மீடியா மூலமாக நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் வந்துட்டு இருக்குது. அது அனைவருக்கும் நிறைவேற்றி அன்னன்னைக்கு அங்கங்கே ஆக்ஷன் எடுக்கிறதுக்கு நாங்கள் முயற்சி எடுத்துகிட்டு இருக்கோம். மாவட்டத்தில் இருக்க 45 FSTs 24 மணி நேரம் ரொட்டேஷன் டியூட்டியில் 24 ஹவர்ஸ் வேலை பார்த்து கொண்டு வருகிறார்கள். மாவட்டத்தில் எங்கேயுமே பிரச்சனை இருந்தாலும் உடனடியாக அதை தீர்க்கிறதுக்காக மாவட்ட நிர்வாகம் முயற்சி எடுத்துக்கொண்டு வருகின்றது. மக்களும் இந்த தேர்தலில் நல்லா கோஆப்ரேட் பண்ணணும். ரெண்டு முக்கியமான விஷயங்கள். ஒன்று, எந்த கம்ப்ளைண்ட் இருந்தாலும் உடனே ஒரு இந்த ஜனநாயகத்தினுடைய ஒரு குடிமகனாக அவங்க தகவல் உடனே நிர்வாகத்துக்கு கொடுக்கணும். அதுக்கு உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்ற இந்நேரத்தில் மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாக சொல்ல விரும்புகிறேன். ரெண்டாவது, இந்த கொரோனா காலத்தில் நம்ம தேர்தலுக்காக பாதுகாப்பாக அனைத்து ஏற்பாடுகள் பண்ணிட்டு இருக்கோம். மக்களும் பாதுகாப்பாக ஓட் போடணும். அனைவரும் மாஸ்க் போட்டுட்டு தான் அந்த ஓட்டிங் பண்ணுறதுக்கு வரணும். இந்த எலெக்ஷனை அன்னைக்கு யார் யாருக்குடைய பேர் ஓட்டர்ஸ் லிஸ்டில் இருக்குது, அவங்க அனைவருக்கும் இது ஒரு உரிமை இருக்குது. இந்த ஜனநாயகத்தை பற்றி அனைவருடைய இது ஒரு கடமையும் இருக்குது. அனைவரும் இதுக்கு ஓட் போடணும் என்ற இந்நேரத்தில் நான் அவங்க வேண்டிக்கிறேன். நம்ம karur மாவட்டத்தினுடைய ஓட்டிங் பர்சன்டேஜ் இந்த வருஷம் மிகவும் அதிகமாக இருக்க வேண்டும் என்ற இந்நேரத்தை நாங்கள் எதிர்பார்க்குறோம். யார் எந்த பிரச்சனை இருந்தாலும் உடனடியாக மாவட்ட நிர்வாகத்துக்கு கான்டாக்ட் பண்ணலாம் அப்படின்னு நாங்கள் சொல்கிறோம். நேற்றத்திலிருந்து நிறைய ரேட்ஸ் டிஸ்ட்ரிக்ட் ஃபுல்லாகவே ப்ரொஹிபிஷனுக்காக லிக்கர் சீஸ் பண்ணுறதுக்காக நிறைய ரேட்ஸ் போட்டுட்ருக்கோம். அதில் வந்து நிறைய சீஜர்ஸ் காவல்துறை மூலமாக செஞ்சுருக்குது. அதே மாதிரி நைட் ஃபுல்லாகவே குறிப்பாக 10 மணிக்கு அப்புறம் கேம்பெயினிங் இருக்கக்கூடாது என்ற முறையில் 10 மணிக்கு அப்புறம் எஃப்எஸ்டிஸ் மற்றும் ரிட்டர்னிங் ஆஃபீஸர்ஸ் அனைவருமே 24/7 டியூட்டியில் இருக்கிறாங்க. நிறைய ஆக்ஷன் எடுத்துகிட்டு இருக்காங்க. மாடல் கோட் ஆஃப் கண்டக்டோட இம்ப்ளிமெண்டேஷன்ஸில் இது வரைக்கும் 100க்கும் மேற்பட்ட எஃப்ஐஆர்ஸ் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கோம். எந்த கம்ப்ளைண்ட் இருந்தாலும் அதுக்கு காவல்துறை கண்காணிப்பாளர் அவர்களும் நானும் பர்சனலாக இந்த இஷ்யூவில் பார்த்துட்டு நடவடிக்கை எடுப்போம் என்ற இந்த நேரத்தில் அனைவருக்கும் சொல்ல விரும்புகிறேன். அனைவரும் இது ஒரு முக்கியமானது காலம். தேர்தல் என்றால் அனைவருடைய கோஆப்ரேஷன் இதில் தேவை. நிர்வாகம், நிர்வாகத்துடைய அதிகாரிகள், அனைத்து அரசு ஊழியர்கள், போலிங் பர்சனல், அரசியல் கட்சிகள், அனைத்து வேட்பாளர்கள், முக்கியமாக வாக்காளர்கள், பத்திரிகை நண்பர்கள், தொலைக்காட்சி நண்பர்கள் அனைவரும் இந்த தேர்தலில் ஈடுபட்டு தன்னுடைய கடமை சரியாக செஞ்சால் கண்டிப்பாக நம்ம மாவட்டத்தில் அமைதியாக ஒரு நல்ல முன்னுதாரணமாக தேர்தல் நடக்கும் என்று நான் எதிர்பார்க்குறேன். Thank you.
Sir, இப்போ மாஸ்க் போட்டு வந்து போய் ஓட்டு போடுறாங்களே சார், அப்போ வந்து ஐடி ப்ரூஃப் செக் பண்ணுறதுக்காக மாஸ்க் ஓப்பன்
மாஸ்க் அதை பொறுத்த வரைக்கும் நம்ம எடுத்துடலாம். இப்போ ஏர்போர்ட்லேயும் அப்படி தானே பண்ணுறீங்க. ஏர்போர்ட்ல போகும்போது அந்த மாஸ்க் எடுத்து ஐடி கன்ஃபார்ம் பண்ண பிறகு மறுபடியும் மாஸ்க் போட்டுட்டு உள்ளே போகிறாங்க.
சார், இப்போ எலெக்ஷன் வயலேஷன் கேசஸ் எவ்வளோ சார் இது வரைக்கும்?
இப்போ கேசஸ் வந்து எஃப்ஐஆர் பொறுத்த வரைக்கும் 102 எஃப்ஐஆர்ஸ், 102 நேற்று வரைக்கும், அதுக்கப்புறம் 14, 116 கம்ப்ளைண்ட்ஸ் போட்டிருக்கேன் எஃப்ஐஆர்.
இது வந்து எலெக்ஷன் வயலேஷன் பண்ணுறது சார். எல்என்டோ இஷ்யூ சம்மந்தமாக எவ்வளோ இருக்குது சார்?
இது எல்லாமே சேர்த்து தான் சொல்கிறேன். இதில் வந்து misuse of vehicle, loud speaker violation, illegal meeting, speech, inducement, gratification, அந்த மாதிரி எல்லாம் அதர்ஸ், அந்த எல்லா கேட்டகரி சேர்த்து தான் சொல்கிறேன்.
சார், இப்போ எலெக்ஷன் கமிஷனுக்கு 500க்கு மேலே புகார் போயிருக்குனாங்களா, அது எவ்வளோ சார் இருக்கும்?
அது ஒவ்வொரு புகார், எந்த புகார் எலெக்ஷன் கமிஷனுக்கு சிலது போகுது, சிலது நிர்வாகத்துக்கு வருது, சிலது வந்து அப்சர்வருக்கு நேராகவே கொடுக்குறாங்க. அதுக்கு வந்து நாங்கள் உரிய ரிப்போர்ட் எங்களுடைய அனுப்புகிறோம். அதுக்கு அவங்க என்ன இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாங்க அதைப்படி செயல்படுத்துகிறோம். அப்சர்வர்ஸுக்கும் சில பேர் நேராக அப்சர்வருக்கு நம்ம கான்டாக்ட் பண்ணுறாங்க. அப்சர்வர்ஸும் அதுக்கு டைம் குறிப்பாக கொடுத்துருக்காங்க, காலையில் எத்தனை மணிக்கு அவங்க போய் சந்திக்கலாம்னு. இங்கேயும் நிறைய மாவட்ட தேர்தல் அலுவலர் என்ற முறையில் எனக்கும் காவல்துறை கண்காணிப்பாளர் அவர்களுக்கும் நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் வருது. எல்லா கம்ப்ளைண்ட்ஸ்க்கும் நாங்கள் ஆக்ஷன் எடுத்துகிட்டு இருக்கோம்.
சி விஜில் போர்ட்டில் வர நம்பர்ஸ் இதை விட அதிகமாக தான் இருக்கும். டோட்டல் 700க்கு மேலே 800க்கு மேலே கம்ப்ளைண்ட் சி விஜில்லே வந்திருக்கு. ஸோ அதை எல்லாமே நிறைவேற்ற பிறகு அதனுடைய க்ளோஜர் நடக்கும். ஸோ இது எஃப்ஐஆர் என்றனா லீகல் ஆஃபென்ஸ் என்ற ரெக்கக்னிஷனுக்கு பிறகு அதுக்கு லான்ச் பண்ணது எஃப்ஐஆர்ஸ்.
இப்போ டோட்டல் எலெக்ஷன் கமிஷனுக்கு போன புகார் எவ்வளோ சார் போயிருக்கு?
அது அது எலெக்ஷன் கமிஷனுடைய கம்ப்ளைண்ட்ஸ் வந்து அந்த மாதிரி நம்பர் சொல்ல முடியாது.
கம்ப்ளைண்ட் மட்டும் சார், கம்ப்ளைண்ட் மட்டும். இது வந்து எஃப்ஐஆர்
ஆனால் வந்து ஒரு நிமிஷம்,
சரி சார். தமிழ்நாட்டிலே கரூர்ல தான் நிறைய கம்ப்ளைண்ட் வந்து சொல்கிறேன். அதனால அந்த கொஸ்டின் திருப்பி திருப்பி கேட்க வேண்டியதாக இருக்குது சார்.
இல்லை, கம்ப்ளைண்ட்ஸ் will be there. இந்த கம்ப்ளைண்ட்ஸில் வந்து இது ரெண்டு வகையில் பார்க்கலாம். நம்ம கரூரில் மக்கள் வந்து அவேர்னஸ் ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படி சொல்லிடலாம். இதில் வந்து என்ன NGRS 1950 1950ன்னு ஒரு நம்பர் இருக்குது. அதில் 98 கம்ப்ளைண்ட் வந்திருக்கு. டிசிசியில் 149 வந்திருக்கு. That is district call centre இங்கே எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்கோம். டோல் ஃப்ரீ நம்பரில் 143, வாட்ஸ்அப் கம்ப்ளைண்ட் ஒரு 6, அந்த குறிப்பிட்ட வாட்ஸ்அப் நம்பரில் ஒரு 6 கம்ப்ளைண்ட் மட்டும்தான் வந்திருக்கு. அதில் அனைவரும் அந்த எல்லா கம்ப்ளைண்ட்ஸில் தீர்வு செய்யப்பட்டது. மீதமுள்ள இப்போ இருக்கிற பெண்டிங் கம்ப்ளைண்ட்ஸ் கையில் இருக்குது 7 கம்ப்ளைண்ட் தான் கையில் பெண்டிங் இருக்கு. சி விஜில் நம்பர் இருக்கா?
இல்லை இல்லை.
சி விஜில் ஆப்பில் 802 புகார்கள் வந்தது. அதில் 739 புகார்கள் வந்து தீர்வு செய்யப்பட்டது. 63 புகார்கள் வந்து இப்போ பெண்டிங் கையில் இருக்கு.
சார், கரூரில் ரவுடிஸ் எதுவும் கைது பண்ணியிருக்காங்களா சார்? ரவுடிஸ்லாம்
இல்லை, இதில் வந்து
முன்னெச்சரிக்கை நிறைய தேர்தலுக்காக பார்த்தீங்கன்னா முன்னாடிலாம் அரெஸ்ட் பண்ணுவாங்க. இப்போ எதுவும் அந்த மாதிரி எதுவும் பண்ணியிருக்காங்களா?
வைலன்ஸ் இதாகணுன்றதுக்காக முன்கூட்டி இருக்கு.
அது மாதிரி.
இன்சிடென்ட் எப்போ நடக்குது அதை உடனே வந்து காவல்துறை மூலமாக ஆக்ஷன் எடுக்கிறாங்க. எங்கெங்கே அந்த மாதிரி கம்ப்ளைண்ட் மட்டும் இல்லை, சுச்சுவேஷன் தெரிஞ்ச உடனே உடனே அந்த ஸ்பாட்டுக்கு போயிட்டு அவங்க ஆக்ஷன் எடுக்கிறாங்க. யார் யார் குற்றவாளி, யார் யார் இதில் இன்வால்வ் இருப்பாங்கோ அவங்க மேலே சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுத்துக்கொண்டு வருகிறது. அந்த முன்னெச்சரிக்கை நடவடிக்கை
110 we have taken a bond for nearly 163 persons from RTO, sir.
இப்போ 163 பேருக்கு 110 கீழே பாண்டும் வாங்கியிருக்கிறாங்க முன்னெச்சரிக்கை நடவடிக்கை.
சார், இப்போ நாளைக்கு ஃபைனல் டே கேம்பெயினிங். ஸோ பாதுகாப்பு ஏற்பாடுகள் என்னென்னலாம் பண்ணியிருக்கீங்க? எத்தனை பேர் காவலர்கள் வந்து ஈடுபடுத்துறாங்க?
அதுக்கு ரேலி, பொலிட்டிக்கல் பார்ட்டி எதாவது ரேலி மாதிரி நடத்துவாங்க, அது சம்மந்தமாக ஏதாவது?
ஸோ நாளைக்கு ஃபைனல் டே ஆஃப் தேர்தல் கேம்பெயினிங்னால நாங்கள் எப்படி பிளான் பண்ணியிருக்கோம்னா, அனைத்து காவல் நிலையங்கள் டார்கெட்டில் என்னென்ன கேம்பெயினிங் நடக்க போகுது, எந்தெந்த வேட்பாளர் எந்தெந்த இடத்துல மூவ் பண்ண போகிறாங்க, எந்த நேரத்தில் மூவ் பண்ண போகிறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு சார்ட் மாதிரி ரெடி பண்ணியிருக்கோம். இதுக்கு சிறப்பான பாதுகாப்பு என்னென்ன பண்ணியிருக்கோம்னா, நம்ம கிட்ட ஏஆர் கான்ஸ்டேபிள்ஸ் இருக்காங்க, அவங்களெல்லாம் மொபிலைஸ் பண்ணி நாளைக்கு எல்லா இடத்துலையும் இம்பார்ட்டன்ட் ஜங்ஷன்ஸ், இம்பார்ட்டன்ட் ஏரியாஸ் எல்லாருமே பொசிஷன் பண்ணுறோம். அண்ட் சிட்டியில் குறிப்பாக மனோரா கார்னர் ரொம்ப ஃபேமஸான இடம். இங்கே எல்லா தேர்தல் கேம்பெயினிங் அந்த இடத்துல முடிக்கிற மாதிரி பிளான் பண்ணுவாங்க. பட் ஆனால் மாவட்ட நிர்வாகம், இதுக்கு முன்னாடி இருக்கிற மாவட்ட நிர்வாகம் இனி முதல் தேர்தல் கேம்பெயினிங் நடக்கிற வரை டூ வீலர் பர்மிஷன்ஸ் எதுவும் கொடுக்கப்படாதுன்னு சொல்லிட்டு தெளிவுபடுத்தினாங்க. அண்ட் மனோரா கார்னரை யாருக்குமே ஆக்சசபிள் கிடையாதுன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போதும் அந்த இடத்துல நாளைக்கு இந்த இராணுவம் வந்திருக்குல்ல, நம்மக்கிட்ட CAPF வந்திருக்கு, அந்த கண்டிஞ்சன்ட் அந்த இடத்துல பொசிஷன் ஆயிருப்பாங்க. அப்படியே டவுனில் இருக்கிற ஆஃபீஸர்ஸ், லாண்ட் ஆர்டர் ஆஃபீஸர்ஸு, அது போக நான் SP அந்த இடத்துல இருந்து எந்த சம்பவம் ஆகாமல் கரூர் மக்களுக்கு தேர்தல் பணியில் எந்த இடைஞ்சல் இல்லாமல் ஸ்மூத்தாக கொண்டு போகிறதுக்கு பிளான் பண்ணியிருக்கோம்.
சார், இப்போ ப்ரொடெக்ஷனை பொறுத்த வரைக்கும் எவ்வளோ பேர் இருக்காங்க சார்? ஆஃபீஸர் முதல் கொண்டு இன்க்ளூடிங் ஆஃபீஸர் அந்த CRPF அதனால சேர்த்து சார்.
இப்போ கரூர் மாவட்டம் பொறுத்தவரை இதுவரை நமக்கு 6 கம்பெனிகள் கொடுத்துருக்காங்க. இதுக்கு மேலே இன்னொரு 2 கம்பெனி வரப்போகுது. இதில் இராணுவம் கம்பெனி ஒன்று ஏற்கனவே வந்திருக்கு, SSB company. இது போக 6 கம்பெனி ஆந்திர பிரதேஷ் ப்ரொவின்ஷியல் ஆர்ம்ட் ரிசர்வ்லேருந்து வந்திருக்கு. ஸோ இந்த 6 கம்பெனி வச்சுக்கிட்டு நாங்கள் தேர்தல் பணிக்கு எல்லாமே சிறப்பான அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணியிருக்கோம். இதில் ஏற்கனவே மாவட்ட நிர்வாகம் கூட உட்காந்து வல்னரபிள் பூத்ஸ், கிரிட்டிக்கல் பூத்ஸ் எந்தெந்த கண்டிஷனில் வருதுன்னு சொல்லிட்டு அதெல்லாம் டிசைட் பண்ணி அந்த இடத்துல என்னென்ன பாதுகாப்பு அரேஞ்ச்மெண்ட் கொடுக்கணுமோ, இது போக 100 மீட்டர் 200 மீட்டர் லைனில் நம்ம எந்த மாதிரி என்ஃபோர்ஸ்மெண்ட் பண்ணணும், கிளஸ்டர் பூத்ஸ் இருக்கும் போதும் ட்ராப் கேட் என்ன சவுக்கு மரமோ இல்லைன்னா ஒரு பேரிகேட் போட்டு அந்த இடத்துல பொதுவாக இது அதிகமான மக்கள் நடமாட்டம் இல்லாமல் பண்ணுறதுக்கு என்னென்ன ஏற்பாடு பண்ணியிருக்குமோ அதெல்லாம் இப்போ போயிட்டுருக்கு. நாளைக்கு ஈவினிங்குள்ளே எல்லாமே ஒரு ஃபைனல் ஷேப்பில் வந்துடும்.
சார், இப்போ வாக்களிப்பது அப்படின்னு போட்டு டூ வீலர்லையும் சரி முன்னாடியும் பின்னாடியும் ஒட்டியிருக்காங்க. இண்டிபெண்ட் இதுவும் கேண்டிடேட்டும் சரி பார்ட்டி கேண்டிடேட்டும் அவங்க இதில். இப்போ நாளைக்கு சாயந்தரத்தோட எலெக்ஷன் கம்பெனி முடியுது. அதுக்கப்புறம் அவங்க ஓட்டு போடுற இடத்துலயே அவங்க போய் நிப்பாட்டினாலும் அவங்க அந்த சின்ன வந்து பப்ளிக்கு தெரியுமே சார்.
கரெக்ட், நீங்கள் சொல்கிறது நாளைக்கு 7 மணிக்கு மேலே தேர்தல் ஆணையம்படி 7 மணிக்கு மேலே எந்த விதமான கேம்பெயினிங்கும் not permitted. இது மாவட்ட நிர்வாகமோ இல்லைன்னா FST அவங்களுக்கு சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. தேர்தல் எல்லாமே அவங்க இதுவரை பல தேர்தல் பார்த்துருப்பாங்க. 7 மணிக்கு மேலே கேம்பெயினிங் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு தேர்தல் ஆணையம் சொன்ன பிறகு அவங்க செல்ஃப் ரெகுலேஷனில் அந்த ஸ்டிக்கர் எடுத்தால் நல்லபடிது, இல்லைன்னா நாங்கள் கேஸ் போடுற மாதிரி சூழ்நிலை வரும். நாங்கள் கண்டிப்பாக அதில் நடவடிக்கை எடுத்து தான் செய்ய போகிறோம். அதில் எந்த மாற்று கருத்தையும் இருக்க போகிறது கிடையாது.
சார், இப்போ இந்த வெளி மாவட்டத்துலேருந்து இங்கே வந்து தங்கி கேம்பெயினுக்காக அரசு இதுக்காக வந்து தங்கிருக்காங்க, அவங்கள வெளியேற்றுறதுக்காக என்னென்ன ப்ரொசீஜர், என்னென்ன நடவடிக்கைகள் அரேஞ்ச்?
இல்லை, இது ஒவ்வொரு தேர்தலில் நடக்கக்கூடிய ஒரு இஷ்யூ. தேர்தல் அன்னைக்கு வெளி மாவட்டத்திலேருந்து மாவட்டத்துக்குள்ள யார், வெளி மாவட்டம் மட்டும் இல்லை, அந்த தேர்தல் தொகுதிக்கு வெளியிலேருந்து இருக்கவங்க அந்த தொகுதியில் இருக்கக்கூடாது அப்படின்ற தெளிவாக ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் இருக்குது. ஒவ்வொரு தேர்தலையும் ஃபாலோ பண்ணுறோம். அதுக்கு P-1 போலிங்க்கு ஒரு நாள் முன்னாடி போலீஸ் மூலமாக எல்லா விடுதிகளும் எல்லா இடத்துலையும் பார்ப்பாங்க. மாவட்டத்துக்கு உள்ளே வர வண்டிகளும் தெளிவாக செக் பண்ணுவாங்க. யாரோ தேவையில்லாமல் உள்ளே இருக்கிறவங்க யாராவது இருக்காங்கன்னா அவங்க வெளியே எடுக்கிறதுக்கு இது ஸ்டாண்டர்ட் ஆப்ரேட்டிங் ப்ரொசீஜர் அதுக்கு இருக்குது, அதை ஃபாலோ பண்ணிடுவாங்க.
சார், கரூர் வந்து தேர்தல் நிறுத்துறதுக்கு உண்டான வாய்ப்பு அதிகமா இருக்கு அப்படிங்கிறப்ப சொல்றாங்க.
சட்டப்படியாக தேர்தல் நடக்கும்.
சார், இப்போ நீங்கள் புதுசாக ஜாயின் பண்ணியிருக்கீங்க, எலெக்ஷன் இதுலேயே வந்து போட்டு இது பண்ணியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி இருந்த நிர்வாகம் வேற. நீங்கள் எது பொதுமக்களுக்கும் இந்த அரசியல் கட்சிகளுக்கும் சொல்ல விரும்புகிறீங்க?
இந்த தேர்தல் நடத்துறது தேர்தல் ஆணையம். தேர்தல் ஆணையம் வந்து எல்லா இன்ஸ்ட்ரக்ஷன் தெளிவாக கொடுத்துருக்காங்க. இந்த தேர்தல் ஒன்று ஒரு நான் முன்னாடி சொன்னது மாதிரி இதில் வாக்கு போடுறது நம்முடைய கடமையும் இருக்குது, உரிமையும் இருக்குது. அது அனைவரும் வந்து அந்த உரிமையை பயன்படுத்தும் என்று நாங்கள் எதிர்பார்க்குறோம். இந்த தேர்தல் வந்து பாரபட்சம் இல்லாமல் நடக்கும் என்றதுக்காக மாவட்ட ஆட்சியர்லேருந்து காவல்துறை கண்காணிப்பாளர்லேருந்து கடைசியில் இருக்க பிஎல்ஓ வரைக்கும் அனைவருமே தெளிவாக இருக்கும். அதாவது அது மாதிரி இந்த தேர்தல் நடக்கும். மக்கள் வந்து நம்பிக்கையோட இந்த தேர்தலில் பங்கேற்றலாம். அனைத்து வேட்பாளர்களும் இதுக்கு எங்களுக்கு கோஆப்ரேஷன் பண்ணுவாங்க என்று நாங்கள் எதிர்பார்க்குறோம். இது ஒரு நல்ல முன்னுதாரணமாக எலெக்ஷன் நடக்கும் என்று எங்களுடைய எதிர்பார்ப்பு.
முன்னாடி இருந்த நிர்வாகம் வேற. நீங்கள் எது பொதுமக்களுக்கும் இந்த அரசியல் கட்சிகளுக்கும் சொல்ல விரும்புகிறீங்க?
இந்த தேர்தல் நடத்துறது தேர்தல் ஆணையம். தேர்தல் ஆணையம் வந்து எல்லா இன்ஸ்ட்ரக்ஷன் தெளிவாக கொடுத்துருக்காங்க. இந்த தேர்தல் ஒன்று ஒரு நான் முன்னாடி சொன்னது மாதிரி இதில் வாக்கு போடுறது நம்முடைய கடமையும் இருக்குது, உரிமையும் இருக்குது. அது அனைவரும் வந்து அந்த உரிமையை பயன்படுத்தும் என்று நாங்கள் எதிர்பார்க்குறோம். இந்த தேர்தல் வந்து பாரபட்சம் இல்லாமல் நடக்கும் என்றதுக்காக மாவட்ட